வணக்கம் நண்பர்களே. மூன்று விஷயங்கள் உங்களை ஜெயிக்க வைக்க நான் நம்புகிறேன். இதை பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இருக்குது. முதல் விஷயம் என்ன? உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல நீங்கள் யார்? ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரெண்டு நாள் இருக்குது. ஒரு நாள் நீங்கள் பிறந்த நாள், அது மறக்க முடியாத நாள். ரெண்டாவது ஏன் பிறந்தோன்னு நீங்கள் உணர்ற நாள். இந்த ரெண்டு நாளை நீங்கள் சரி பண்ணாலே போதும். ஒரு நாள் பிறந்த நாள், நம்ம பிறந்தோம், சே இவனை மாதிரி ஒரு மனுஷன் இல்லடா அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது உங்களோட லைஃபோட பர்பஸ் என்ன, இலக்கு என்ன, எதற்காக நீங்கள் பிறந்தீர்கள், எதற்காக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எதை நோக்கி நீங்கள் போற, என்ன விட்டுட்டு போக போறீங்க. உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை நீங்கள் டிசைட் பண்ணுங்க நண்பர்கள். உலகம் உங்களை இப்படிலாம் பார்க்கக்கூடாது. யாரோ ஒருத்தவங்களை கடன்காரனா பார்க்கறத நீங்கள் விரும்புறீங்களா? நீங்கள் உங்களை எப்படி மனிதர்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான ஒரு திட்டமிடுதலை நீங்கள் பண்றீங்க, அவ்வளவுதான். டிட்டர்மைன், அவ்வளவுதான். D three equal to success சொல்லுவேன். டிவோஷன், டெடிகேஷன், டிட்டர்மினேஷன், இந்த மூன்று வார்த்தைகளும் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் டிட்டர்மைன், எதில் உங்களுடைய ரியாலிட்டி, ஒரிஜினாலிட்டியை நீங்கள் டிசைட் பண்ணுங்க. நீங்கள் உங்களை ஏன் மக்கள் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, உலகம் எப்படி பார்க்கணும்னு நினைக்குதோ அதை நீங்கள் கட்டமைப்பு பண்ணுங்க. நீங்கள் ஒரு பணக்காரனா தெரியணுமா, அறிவாளியா தெரியணுமா, அதற்கான மெனக்கெடுதல் என்ன, மெனக்கெடல் என்ன, திட்டமிடுதல் என்ன, எக்ஸிகியூஷன் என்ன, தாட் ப்ராசஸ் என்ன, ஆட்டிடியூட் என்ன, கான்ஃபிடன்ட் லெவல் என்ன, இன்ட்ராக்ஷன் என்ன, இன்டர் பர்சனல் ஸ்கில் என்ன, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. வேறு ஒருத்தனை உங்களை சாதாரணமாக நினைச்சிட நீங்கள் அனுமதிச்சிடக்கூடாது. முதல் விஷயம் அதுதான். நீங்கள் ஒரு ஹீரோ, நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் சிஇஓ. அந்த வாழ்க்கைக்கு எவனும் எஜமானா இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னா உங்களுடைய கேரக்டரை, உங்களுடைய ரொட்டீனை நீங்கள் டிட்டர்மைன் பண்ணுங்க, அவ்வளோதான். முதல் வார்த்தை என்ன? நீங்கள் உங்களை உருவாக்குங்கள். நீங்கள் யாருன்றதை நீங்கள் திட்டமிடுங்க. டேவை திட்டமிடுறீங்க, முதல்ல நீங்க என்ன ஆகணும்னு திட்டமிட்டுருக்கீங்களா? இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு என்ன ஆகணும், அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆகணும், பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆகணும், என்ன ஆகணும்னு நினைச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நினைங்க. இந்த நாள் ஒரு அருமையான நாள் நண்பர்களே. இதை உங்களுக்கு இது வந்து இந்த நாள் உங்களை உருவாக்கும் நாள், உங்களை டிட்டர்மைன் பண்ற நாள், உங்களை ஜெயிக்க வைக்க வந்த நாள். இந்த நாளை வேஸ்ட் பண்ணாதீங்க. மெயினாக இந்த ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நோட்ஸ் எடுங்க, திங்க் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க, அதை விட பல மடங்கு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. நான் சொல்லுவேன், நான் ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா பத்தா யோசிங்க, நூறா செய்யுங்க அப்படின்னு. அதை இன்னிலிருந்து ஆரம்பிங்க. ரெண்டாவது, ஆரம்பிங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாள் காலையிலும் இருக்கு அந்த வெற்றியோட விதை. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த நாலு டு அஞ்சு கொடுக்குற மேஜிக் இருக்கு பாருங்க, அந்த ஜிக்ஸாக் சான்ஸ் இல்லை, அந்த ட்விஸ்ட்டு வேற மாதிரி நண்பர்களே, ட்ரிஃப்டிங் வேற மாதிரி நண்பர்களே. அந்த ஒன் ஹவர் நீங்கள் சரியானீங்கன்னா ஒரு தலைமுறை சரியா இருக்கும். நீங்கள் ஒரு ரோல் மாடல், நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன், அதை கொண்டு வரும் நண்பர்களே. அந்த ஒரு நாளில் செல்ஃப் டாக், சுய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மூணு ஐம்பத்தெட்டுலேருந்து நாலு ரெண்டு வரைக்கும் நீங்கள் அந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிருக்கீங்க. அதுக்கு நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது. நான் சொல்ல, தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்றாரு, ஐன்ஸ்டீன் சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் அஃபர்மேஷன், சுய கட்டளைகள் உங்களை பாசிட்டிவாக மாற்றுது, உங்களோட உடம்பு பாசிட்டிவாக மாற்றுது, சுற்றி இருக்க மனிதர்களை அப்படியே இழுக்குது. நீங்கள் பாசிட்டிவ் ஆகும்போது மனிதர்கள் வருவாங்க. இந்த இடத்துல சொல்கிறேன், பீப்புள் புல்லிங், மணி புல்லிங். பணம் வேணும்னா மக்களை இழுக்கணும், அவ்வளோதான். அடுத்த விஷயம் கிராட்டிடியூட். கிராட்டிடியூட் இல்லாமல் எதுவுமே இல்லை நண்பர்களே. நான் அடித்து சொல்லுவேன், நன்றி உணர்வு இல்லாமல் ஒருத்தன் ஜெயிக்க முடியாது. வெஞ்சன்ஸ் குறையுது, பாசிட்டிவ் வர அதிகமாகுது, மக்கள் மேலே உண்மையான அன்பு வருது. அந்த அன்பு பல மடங்கு பெருகி அவங்க உங்கள்கிட்ட தானாக வருவாங்க. அடுத்த விஷயம் விஷுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், காட்சிப்படுத்துதல். இந்த காட்சிப்படுத்துதல் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்கு என்ன வேணும், என்ன இலக்கு இருக்குது? கார் வாங்கணுமா, கனவு காரு, ஃபாரின் ட்ரிப் போகணுமா, நிறைய பணம் வேணுமா, யாட்செட் வாங்கணுமா, ப்ரைவேட் ஜெட் வாங்கணுமா, ஒரு ஐலாண்ட் வாங்கணுமா, நிறைய ஜுவல்லரி வாங்கணுமா, நிறைய கம்பெனிஸ்க்கு ஓனர் ஆகணுமா, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணுமா, சேரிட்டி பண்ணணுமா, எல்லாமே நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்க. இது கற்பனை அல்ல. விஷுவலைசேஷன்ன்றது ட்ரீமிங் கிடையாது. காட்சிப்படுத்துதல், என்ன வேணுன்றது ஒரு ஒரு மென்டல் இமேஜில் கொண்டு வரீங்க, மென்டல் வீடியோஸாக கொண்டு வரீங்க. இதுதான் கார் வேணும்னா ஓட்டி பார்க்குற மாதிரி நினைங்க, அந்த கார் ஃபோட்டோ ஒட்டி வைங்க. ரெண்டாவது காரை வந்து செல்ஃபி எடுங்க, அந்த காரை ஓட்டி பாருங்க, எல்லாமே நடக்கும் நண்பர்களே. இதெல்லாம் நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக கார் உங்கள் வீட்டுக்கு வரும். அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த நாலு விஷயங்கள் இல்லாமல் நாளை ஆரம்பிக்காதீங்க. கடைசியாக ஒரு விஷயம் சொல்லலாம் நண்பர்களே. மூணாவது, எந்த அளவுக்கு இந்த மூன்று விஷயங்களை யூஸ் பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதிகாலையில் முடித்தோடனே ஒன்று புத்தகங்கள். புத்தகங்கள் படிக்காமல் ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்கு துறை சார்ந்த விஷயங்களையும் இருபது பர்சன்டேஜ் தான் மோட்டிவேஷன் இருக்கணும். எயிட்டி பர்சன்டேஜ் உங்களோட இண்டஸ்ட்ரி சம்பந்தமான புத்தகங்களை படிச்சீங்கன்னா வாழ்க்கை மாறும். ரெண்டாவது ஆடியோ. என்ன ஆடியோ நீங்கள் கேட்குறீங்க? நீங்கள் டிப்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, கடன் கடனால் படுற கஷ்டத்தில் இருக்கும்போது எந்த ஆடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றுதோ அதை திரும்ப திரும்ப கேளுங்க. வீடியோ பாருங்க, மோட்டிவேஷனான ஸ்ட்ராட்டஜி வீடியோஸை பாருங்க. உங்களால் முடியும் முடியும்னு சொல்கிற மனிதரோட இருங்க. முதல்ல புக்ஸை யூஸ் பண்ணுங்க, ஆடியோவை யூஸ் பண்ணுங்க, வீடியோஸை யூஸ் பண்ணுங்க. அதையும் தாண்டி உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்குன்னு ஒரு மனிதர்கள் இருப்பாங்கல்ல, உங்களோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸில், இவர்கிட்ட பேசினா நம்பிக்கை வரும், அவர்கிட்ட பேசுங்க. முடிஞ்சால் குருவிட்ட பேசுங்க, அவர்கிட்ட வாயில பேச முடியும், மனசில் பேசுங்க. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் எப்பயுமே உங்களோட நாட்களை பாசிட்டிவிட்டி, இந்த கான்ஃபிடன்ஸால் ஃபுல் பண்ணு. உங்களோட பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரெயினை அந்த சுவாச காற்று, இந்த ஆக்சிஜனை இட்டு நிரப்புறீங்கல்ல, அதை மாற்றி இட்டு நிரப்புங்க.
கான்ஃபிடன்ஸால் இட்டு நிரப்புங்க. உங்களோட மூளை இருக்கு பாருங்க, மூளை செல் ஒவ்வொன்றிலையும் அந்த மூணு வார்த்தை நான் சொல்லுவேன். சக்ஸஸில் ஜெயிக்கணும், சி த்ரீ கோல்டு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவேன். C for confidence, C for communication, C for contacts அப்படின்னு சொல்லுவேன். அதில் மெயினான விஷயம் சி ஒன், அந்த கான்ஃபிடன்ஸ். அந்த கான்ஃபிடன்ஸை அந்த காற்றுக்கு உங்களோட மூளையை மூளைக்கு அந்த மூளைக்கு அனுப்புகிற ஆக்சிஜன் அனுப்பாதீங்க, தன்னம்பிக்கையை அனுப்புங்கள். அதுதான் ஆக்சிஜன், புரிஞ்சுக்கிங்க. இந்த மூளை செல்கள் எல்லாமே தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் துணிச்சலாலும் இட்டு நிரப்புங்கள் நண்பர்களே. வெற்றி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். சொன்ன விஷயங்களில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் சொல்லி தர கடமைப்பட்டிருக்கேன். See on top.